இன்றைக்கி நம்மளோட வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யூனிட் 7ல் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பாட்டில் தாராபாரதி அவர்களுடைய கவிதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியில இருந்தும் அவரை பற்றின இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் மொத்தமாகவே பார்த்து முடிக்க போகிறோம். ஸோ இதை தவிர வேறு எதையும் நம்ம நோட்ஸ் வெளியிலேருந்து நம்ம தாராபாரதி அவர்களை பற்றி தேட வேண்டாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதுவும் தாராபாரதி கவிதைகள் அப்படின்னாவே ரொம்ப எழுச்சிமிக்கதாகவும் மனசில் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும். நம்ம அது எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ நம்ம சோர்ந்து போய் உக்காந்துருக்கோம் அப்படின்னா தாராபாரதியோட கவிதை ஒன்றை எடுத்து படித்தோம் அப்படின்னா உடனே நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு அவருடைய பாடல்கள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ 6th புக்கில் வந்துட்டு பாரதம் அன்றைய நாற்றாங்கால் அப்படிங்கிற ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம நாட்டோட ஒருமைப்பாட்டை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம என்னதான் இந்தியர்கள் வந்துட்டு மொழியாலையும் இனத்தாலையும் உணவாலையும் உடையாலையும் வேறுபட்டிருக்கோம், கலாச்சாரம் எல்லாம் வேறு வேறையாக இருந்தால் கூட நம்ம எல்லாம் இந்தியர்கள் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வால் நம்ம ஒன்றுபட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒருமைப்பாட்டு உணர்வை இந்த பாட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டில் வந்துட்டு இலக்கிய வளமும் இருக்குது, இயற்கை வளமும் சேர்ந்து காணப்படுது அப்படிங்கிறது இந்த பாட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பார். ஒரு 2 தடவை படித்தோம்னா போதும். ஏன்னா இதெல்லாம் புது கவிதைகள் அப்படிங்கிறதுனால நம்ம வந்துட்டு படித்தாவே நமக்கே புரிகிற மாதிரி லைன்ஸ் தான் இருக்கும். இந்த லைன்ஸை கொடுத்துட்டு இது யாருடைய கவிதைகள்னு கேட்கலாம், இது எந்த பாடலாசிரியரோட கவிதை நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது கூட கேட்கலாம், அதுக்கான மீனிங்ஸ் கேட்கலாம், அதோட ஓமைகளை கேட்கலாம். அதனால் ஒரு தடவைக்கு 2 தடவை நம்ம கவிதைகள் வந்துட்டு படிச்சிடலாம். அந்த பாட்டு என்னவாக இருந்தாலும் சரி 2 தடவைக்கு படிச்சிடலாம். வாங்க அந்த பாட்டை பார்க்கலாம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக, புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தாரா பாரதி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு லைனும் இந்த பாட்டு. தெய்வ வள்ளுவன் அப்படின்னா திருவள்ளுவரை சொல்லியிருப்பாங்க. நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடைனா அவர் இயற்றிய அந்த திருக்குறள் தான் நம்ம இந்திய தாய் உடுத்திருக்கிற ஆடை அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம இந்திய தாய்க்கு மேலாடை எதுவாக இருக்குது அப்படின்னா மெய்யுணர்வு, அதுதான் வந்துட்டு ஆடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காளிதாசன் அப்படிங்கிறவர் ஒரு வடமொழி கவிஞர். அவருடைய பாடல்கள் எங்கே எதிரொலிக்குதான் அப்படின்னா இந்தியாவின் தென்பகுதியில் இருக்கிற காவிரி கரையில் எதிரொலிக்குதான். அதே மாதிரி தென்பகுதியில் இருக்கிற நம்ம கம்பனுடைய கவிதைகள் எல்லாம் வடபகுதியில் இருக்க கங்கையில் வந்துட்டு இசையமைக்குதான். ஸோ எவ்வளோ ஒற்றுமையாக வந்துட்டு யோசித்து எழுதியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் அதே மாதிரி ஒருமைப்பாட்டுக்கு சொல்லியிருக்காரு. கன்னியாகுமரியில் இருக்க கன்னி பெண்களோட கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டத்தில் இருக்கிற பூக்களை எடுத்து பூத்தொடுத்து அனுப்புகிறாங்களாம். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரை நலமா சௌக்கியமா அப்படின்னு நலம் கேட்குமா. புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம் தான் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கல் இருந்தால் கூட அதை வந்துட்டு உடச்சி சிலையாக்கி சிற்பமாக்கி ரொம்ப அழகாக அதை வந்துட்டு புதுப்பிக்கிற ஒரு நாடு தான் எங்கள் நாடு அப்படின்னு சொல்கிறோம். எங்கள் நாட்டில் எவ்வளவோ கொட்டி கிடக்குது, இயற்கை வளமாகட்டும் இலக்கிய வளமாகட்டும். அதை எல்லாம் கொள்ளையடித்து நீங்கள் பண்ணினாலும் அதை எல்லாத்தையும் காப்பாற்றுறது எதுன்னா எங்கள் காந்தியடிகளுடைய கையில் இருக்கிற அந்த அகிம்சை அப்படிங்கிற அந்த அறத்தின் ஊன்றுகோலாகி அந்த சின்ன கைத்தடி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக ஒருமைப்பாட்டை வந்து தாராபாரதி அவர்கள் இதில் சொல்லியிருப்பார். வாங்க, இதில் சொல்லும் பொருளும்ல ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. மெய் அப்படின்னா உண்மை, தேசம் அப்படின்னா நாடு. நூல்வெளியில் பார்த்தோன்னா தாராபாரதி அவர்களுடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இவர் பார்த்தோன்னா ராதா அப்படின்னு இருக்கிறத திருப்பி போட்டிருப்பார். தா முன்னாலேயும் ரா பின்னாலேயும் வந்துட்டு அவருடைய பேரை வந்துட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அவர் கவிதைகளை இயற்றியிருப்பார். தாரா பாரதி, பாரதினா அவர் பாரதியார்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால பாரதி அப்படிங்கிறத அவர் சேர்த்துக்கிட்டாரு. ஸோ தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இவரோட அடைமொழி என்ன அப்படின்னா கவி ஞாயிறு. மொழி ஞாயிறுன்னா யாருன்னு ஞாபகம் இருக்கா? கமெண்ட்ல பண்ணுங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் எழுதிய நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் அப்படிங்கிற புக் எல்லாமே. இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற இந்த பாட்டு இருக்கு இல்லையா, பாரதம் அன்றைய நாற்றாங்கால், இந்த கவிதை பாட்டு எந்த தொகுப்புல இருந்து எடுத்திருக்காங்கன்னா தாராபாரதியின் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புல வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதை கூட ஒரு கொஷினாக கேட்கலாம். பாரதம் எங்கள் நாற்றாங்கால் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டால் தாராபாரதியின் கவிதைகள் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதில் சிம்பிள், தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன், அவரோட அடைமொழி கவிஞாயிறு. பாரதம் எங்கள் நாற்றாங்கால் வந்து எந்த புத்தகத்திலேருந்து எடுத்திருக்காங்க? தாராபாரதியின் கவிதைகள். அவர் எழுதிய நூல்கள் பார்த்தோன்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள்.
தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரி கரை ஆ. கலைக்கூடமாக காட்சி தருவது ஆ சிற்பக்கூடம். நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இ எதிரொலிக்க. இது பழைய புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. திண்ணையை இடித்து தெருவாக்கு, இதுவும் அவருடைய நூலில் ஒரு நூல் தான். இந்த பாட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை எடுத்து படித்து பாருங்கள். உண்மையாகவே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எழுச்சியை கொடுக்கும். உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம். நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை. கடலில் நான் ஒரு துளியென்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு, உந்தன் தலை தூக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவொன்றையோ உன்னுலகம்? திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? பூமி பந்து என்ன விலை, உன் புகழைத் தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். தாராபாரதி. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. நான் புல்லு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. நெல் அப்படிங்கிறது உலகத்தில் இருக்க எல்லா மக்களோட பசியும் போக்கும், அதோட இனம் கூட புல்லினம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. கடலில் நான் ஒரு துளி தான், அந்த ஒரு துளி விழறது தான் முத்தாக வந்து இருக்கும். அதனால் நான் அந்த ஒரு துளி நான் முத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்மளோட சந்ததியர்கள் எல்லாமே மறந்துடுவாங்க நம்ம ஏதாச்சும் சரித்திரம் படைக்கல அப்படின்ட்டா. ஸோ இந்த மாதிரி ரொம்ப விஷயத்தை அவர் நம்ம சொல்லியிருப்பார். ஸோ கவிஞர் தாராபாரதி எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். இவர் பணியாற்றியது ஆசிரியராக தமிழக அரசோட நல்லாசிரியர் விருதும் வாங்கியிருக்கிறாரு. ஏற்கனவே பார்த்துருக்கோம் புதிய புத்தகத்தில் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள், இது எல்லாமே இவர் எழுதிய நூல்கள். இவர் வாழ்ந்த காலம்னு பார்த்தோம்னா 26/2/1947. நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் பிறந்திருக்காரு இல்லையா? இறந்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா 2000, அதாவது 2000, 13 மே 2000. ஸோ பிப்ரவரி 1947, மே 2000 இவருடைய காலம்.
ஸோ புக் பகுதியை தவிர அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அது எல்லாத்தையுமே இதே வீடியோவில் பார்த்து முடிச்சிடலாம். தாராபாரதி அவர்களுடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். ஏற்கனவே பார்த்துருக்கோம் தாராபாரதிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய பிறந்த ஊர் திருவண்ணாமலையில் உள்ள குவளை. காலம் இப்போ தான் பார்த்தோம், பிப்ரவரி 2, 1947, மே 2000. பெற்றோரின் பெயர் துரைசாமி புஷ்பம். இவர் எத்தனை வருடங்கள் ஆசிரியர் பணியில் இருந்திருக்காரு அப்படின்னா 34 வருடங்கள். தமிழக அரசோட நல்லாசிரியர் விருதும் இவர் வாங்கியிருக்கிறார். இவருடைய நூல்கள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டு விட்டது. எந்த வருஷம் அப்படின்னா 2010. அவர் இறந்து 10 வருஷம் கழித்து தான் நாட்டுடைமையாக்குறாங்க. இவருடைய சிறப்பு பெயர் கவிஞாயிறு. நூல்கள்னு பார்த்தோம் அப்படின்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், கவிஞாயிறு தாராபாரதியின் கவிதைகள், திண்ணையை இடித்து தெருவாக்கு. இதுதான் நம்ம படித்த ஒரு நூல், ஒரு கவிதை படித்தோம் இல்லையா, உட்கார் நண்பா நலம்தானா அந்த அது. இன்னொரு சிகரம், வெற்றியின் மூலதனம், பூமியை திறக்கும் பொன்சாவி, விவசாயம் இவர் வேதம். மொத்தம் 9 நூல்கள் இருக்குது, முக்கியமான நூல்கள். இதில் கவிஞாயிறு தாராபாரதியின் கவிதைகளை வெளியிட்டவர்கள் பார்த்தோன்னா இலக்கிய வீதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ இது நம்ம வந்துட்டு எப்பவுமே ஷார்ட்கட்டில் இந்த நூல்கள் எல்லாமே ஒரு கதை மாதிரி நம்மளாக ஒரு கதை க்ரியேட் பண்ணி உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி கதை க்ரியேட் பண்ணிக்கோங்க, ஸ்டோரிஸ் மாதிரி. அப்படி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நூல்கள் எதுவுமே மறக்காது. இவரது பார்த்தோம் அப்படின்னா விடியல்கள்னு இருக்கும், கிழக்கு, வெளிச்சங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா திண்ணை வந்துட்டு தெரு வரைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற வரைக்கும் நான் வந்துட்டு விவசாயம் பண்ண போகிறேன். அதனால் அந்த இடத்துல இருக்க திண்ணையை வந்து இடிச்சிட்டு என்ன பண்ண போகிறோம், விவசாயம் பண்ண போகிறோம். விவசாயம் பண்ணும்போது நம்ம அதை களையெல்லாம் எடுத்துட்டு அந்த நிலத்தை சமப்படுத்துவோம் இல்லையா, அந்த பூமியை வந்துட்டு நம்ம பண்படுத்துகிறோம். பூமியை திறக்கும் பொன் சாவி. ஸோ நான் வீட்டு திண்ணை வரைக்கும் நான் விவசாயம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, அதனால திண்ணை கூட எனக்கு வேண்டாயா அப்படின்னு சொல்லிட்டு திண்ணை வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், இடிச்சுட்டு அது வரைக்குமே விவசாயம் பண்ணுறோம். விவசாயம் தான் இவர் வேதமே. ஸோ எதுக்காக அப்படின்னா பூமிக்குள்ளே விதை போட்டோன்னா அது பொன் மாதிரி நமக்கு கொடுக்கும் இல்லையா, அந்த பூமியை திறக்கிற பொன் சாவி. ஸோ இதுதான் வந்துட்டு நமக்கு பின்னால் வர நம்ம பசங்களை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு மூலதனமாக வந்துட்டு ஒரு காசை கொடுக்க போகுது, மக்களோட பசியை போக்க போகுது. ஸோ வெற்றியின் மூலதனம். ஸோ இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அப்பாடா இந்த விஷயத்தை யோசிக்கும் போதே நமக்கு ஒரு வாழ்க்கை விடியல் வந்துருச்சியா இது அப்படியே சொல்லிட்டு ஒரு வெளிச்சம் அவருக்கு வந்துட்டு தெரியுது. எந்த பக்கமாக இருந்து தெரியுது அப்படின்னா அப்படியே ஒரு கிழக்கு பக்கமாக லைட்டாக வெளிச்சம் வருது, வந்து அப்படியே விடியல் வருது.
அப்போ என்ன தோணுது அப்படின்னா, நம்ம சிகரத்தை தொட்ட மாதிரி அவருக்கு ஒரு ஆனந்தம் வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு 2 தடவை சொல்லி பார்த்தோம் அப்படின்னாவே ஞாபகம் வந்துடும் அவருடைய நூல்கள். இப்போ நம்ம சொல்லலாம் பாருங்களேன். விவசாயம் இவர் வேதம், திண்ணையை எடுத்து தெரிவாக்கு, பூமியை திறக்கும் பொன்சாவி, வெற்றியின் மூலதனம், அதுக்கப்புறம் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இன்னொரு சிகரம், கடைசியாக நமக்கு இது மறக்காது கவிஞாயிறு தாராபாரதியின் கவிதைகள். இந்த மாதிரி நீங்களாக உங்களுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது ஞாபகம் இருக்கும். எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் வைக்க வேண்டாம். பட் சில இதுக்கு நம்ம ஷார்ட்கட் வச்சோம் அப்படின்னா நம்ம அந்த ஆப்ஷன்ஸ் வந்து பார்க்கும்போது நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்ம கரெக்டாக நம்ம அடிச்சிடலாம். அடுத்தது இன்னொரு விஷயம், தாராபாரதி அவரை பற்றி சொல்லியிருக்காரு ஒரு கூற்று. பாரதி அந்த தலைப்பாகை கவிஞனின் தமிழ் படித்து கவிஞனானவன் நான் அப்படின்னு தாராபாரதி அவரை பற்றி சொல்லியிருக்காரு. சுரத்தா இவரை பற்றி சொல்லியிருக்காரு. தலை சிறந்த கவிஞர் இவர் என்பதாலும் சாதிக்கும் திறனுடையார், நிலைத்த புகழ் இவர் பெறுவார், வெள்ளி நிலா உலகும் பாராட்டும் எதிர்காலத்தில். ரொம்ப தலை சிறந்த கவிஞர் இவர், சாதிப்பார் கண்டிப்பாக. இவரோட புகழ் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும், எதிர்காலத்தில் கண்டிப்பாக எல்லாரும் பாராட்டுவாங்க அப்படின்னு ஸ்ரத்தா வந்து இவரை பற்றி சொல்லியிருக்காரு. 11th new புக்கில் ஒரு இடத்துல டிட்பிட் மாதிரி இந்த கவிதை கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்து இது யாருடைய கவிதை அப்படின்னு கேட்கலாம், யாருடைய வரிகள்னு கேட்கலாம். வீட்டுக்கு உயிர் வேலி, வீதிக்கு விளக்கு தூண், நாட்டுக்கு கோட்டை மதில், நடமாடும் கொடிமரம் நீ. இதை வந்துட்டு சொன்னவர் யாருன்னா தாராபாரதி. அதே மாதிரி வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம், இதை சொன்னவரும் தாராபாரதி. ஸ்ரத்தா மாதிரியே தமிழன்பன் ஒன்று சொல்லியிருக்காரு. கவித்துவ வல்லமையும் கருத்து தெளிவும் நம்பிக்கை தரும் அளவிற்கு தாராபாரதியுடன் விரவியுள்ளான். இந்த இடத்துல ஒரு துணைக்கால் மிஸ் ஆயிடுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஈரோடு தமிழன்பன். தாராபாரதியை பற்றி வேறு எதுனா இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவில் இதுதான். ஒரு தடவைக்கு 2 தடவை படிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் டாபிக் தான். நெக்ஸ்ட்டு டாபிக் நம்ம வந்துட்டு தேவநேய பாவாணரை பற்றி பார்ப்போம். Thank you. Stay tuned.